புரட்சித் தலைவருடன் இணைந்து பல்வேறு நாடகங்களில் நடித்த நாடக நடிகர் காமராஜ் ஆதரவின்றி வறுமையில் வாடி வருகிறார். அவருக்கு அரசு சார்பில் உதவித்தொகை வழங்க வேண்டும் என நாடக நடிகர் சங்கம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் அவரது சகோதரர் சக்கரபாணி ஆகியோர் இடம்பெற்றிருந்த நாடக கம்பெனியில் பணியாற்றியவர் நாடக நடிகர் காமராஜ். இவரது பெற்றோரும் எம்ஜிஆரின் நாடக கம்பெனியிலேயே நடித்து வந்தனர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நாடக நடிகராகவும் முதலமைச்சராகவும் இருந்த காலகட்டங்களில் மதுரைக்கு வருகை தரும் போதெல்லாம் காமராஜின் வீட்டில் இருந்தே உணவு கொண்டு செல்லப்பட்டு பரிமாறப்படும் என்கிறார் காமராஜ். புரட்சி தலைவரின் தீவிர விசுவாசியும் நாடக கலையில் மேடை நாடகங்களில் யமன் வேடத்தில் தனது அசாதாரண திறமையையும் வெளிப்படுத்தியும் வந்த காமராஜ் வயது முதிர்ச்சியின் காரணமாக தற்போது வாழ்வாதாரம் இழந்து உண்ண உணவின்றி தெருக்களில் படுத்து உறங்குகிறார். Tamilnadu நாடக நடிகர்கள் சங்க கட்டடத்தின் முன்பாக படுத்து கிடக்கும் காமராஜுக்கு நாடக நடிகர்கள் அவ்வப்போது உணவு வழங்கி வருகின்றனர். ஆனால் தொடர்ந்து வழங்க முடியாத நிலையில் யாரிடமும் யாசகம் பெற தயங்கும் காமராஜ் மூன்று வேளை உணவின்றி பசி பட்டினியோடு வாழ்ந்து வருகிறார். நாடக நடிகர் காமராஜின் தற்போதைய நிலையை எண்ணி அரசு ஏதேனும் உதவி செய்ய வேண்டும், உதவித்தொகை அல்லது ஆதரவற்றோர் விடுதியில் சேர்க்க வேண்டும் என நாடக நடிகர்கள் சங்கத்தினரும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எம்ஜிஆர் எப்படி எங்களுக்கு பழக்கம்னா, நாடகத்துலேயே இருந்தவங்க. எங்கள் அம்மா எங்கள் அப்பாலாம் நாடக கம்பெனியில் இருந்தவங்க. நாடக கம்பெனியில் அப்போ எம்ஜிஆர், சக்கரபாணி எல்லாம் ஒரு குரூப்பு நடிச்சிருந்தாங்க. அப்போ எங்களுக்கு பழக்கம். இல்லை சாப்பாடு மீன் அவர் என்ன கேட்குறாரோ மீன் சாப்பாடு, விரால் மீன், கெளுத்தி மீன் எல்லாம் அவருக்கு எல்லாம் போயிடும். நான் தான் போய் கொடுப்பேன்.
அவர் ஏற்கனவே கம்பெனியில் இருந்தவர், எம்ஜிஆர் கூட கம்பெனியில் இருந்தவர். இவங்க அம்மா எம்ஜிஆருடைய மனைவி ஜானகி அம்மாவும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. மதுரைக்கு எம்ஜிஆர் வந்தார் அப்படின்னா இவங்க வீட்டிலேருந்து தான் சாப்பாடு போகும். அவர் பிடித்தமான விரா மீன் பொரியல், ஐயர் மீன் குழம்பு. ஒரு முறை இவங்க அம்மா உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும் பொழுது அப்போ எம்ஜிஆர் முதலமைச்சர் இருந்தார். அவருடைய மனைவி வீட்டுக்கே வந்து, நம்ம சுப்பிரமணியம் பவர் ஹவுஸ் கிட்ட வீடு இருந்துச்சு, வீட்டுக்கே வந்து ஜானகி அம்மா வந்து பார்த்தது, இன்னும் போனவங்க செஞ்சவங்க. அப்படி க்ளோஸாக பிறந்தவங்க. அது வரையும் எனக்கு தெரியும். நெய் மீன் கருவாடு இதில் ரொம்ப பிரியமாக அரைக்கீரை நல்லா கடைஞ்சி ஒரு பாத்திரத்தை நிறைய எடுத்துகிட்டு போவாங்க, சாப்பிடுவார் செய்வார். அப்படி க்ளோஸாக ஒன்றா இருந்தவங்க செஞ்சவங்க. இன்றைக்கி இவனை பார்க்க ஆள் இல்லாமல் சொந்த பந்தமெல்லாம் இருக்கிறாங்க, இருந்தாலும் இவன் பார்க்க ஆள் இல்லாமல் எனக்குள்ளே பிளேட் பாத்திரத்தில் கிடக்குறாங்க. சரி.